சில இடத்துல நம்ம சிந்திக்காமல் பேசி நம்மளே மாட்டியிருக்கோம் சார். ஒய்ஃபோட கோயிலுக்கு போகிறோம் சார். அன்றைக்கி ஒய்ஃபோட கோயிலுக்கு போயிட்டு அர்ச்சனை தட்டை கொடுத்துட்டு நிற்கிறேன். அவர் சும்மா இல்லாமல் குருக்கள் பேர் சொல்லுங்க அப்படின்னாரு. சொல்லிட்டேன் என் பேர். நட்சத்திரம் சொல்லுங்கன்னாரு, என் நட்சத்திரம் சொல்லிட்டேன். பாரியாள் பேர் சொல்லுங்கன்னாரு, சொன்னேன். பாரியாள் நட்சத்திரம் சொல்லுங்கன்னு. நம்மளுக்கு வெட்டிங் டேவே மறக்குது, உண்மையிலே மறந்துட்டேன் சார். டென்ஷன் ஆகிட்டேன் சார், பயங்கர டென்ஷன் ஆகிட்டேன். ஏன்னா மறந்துட்டேன்னு சொன்னால் போகும்போது எனக்கு அர்ச்சனை நடக்கும், சரியா? ரொம்ப டென்ஷன். இவ சொல்ல மாட்றா, இவர் விட மாட்டார். அப்படியே போக வேண்டியது தானே. பாரியாள் நட்சத்திரம் சொல்லுங்க பாய். அப்போ தான் சார் நினச்சேன், ஏன் நான் பார்த்துக்கிறேன் சார், நிறைய ஆம்பளை கோயிலுக்கு வந்தானா சாமி பேரில் அர்ச்சனைன்னுவான். புத்தாலிங்க, எதுக்கு பிரச்சனைன்னு நான் கூட யோசிச்சுக்கிறேன். இந்த ஆளு நான் சாமி பேரில் அர்ச்சனை சார், நீ என்ன சாமி பேரில் அர்ச்சனை உனக்கு இதெல்லாம் பண்ணிக்கணும். நிறைய ஆம்பளை பார்த்துருக்கேன் சாமி பேரில் அர்ச்சனை பண்ணுவான், எதுக்கு பிரச்சனைன்னு நம்ம தெரியாமல் சொல்லி மாட்டிக்கணும். இவோ உத்து பார்த்துனுக்குறா. அவரு பரியாள் பேர் சொல்லுங்க பாய் பார்த்தேன். அப்புறம் ஒரே நிமிஷம் யோசிச்சேன். அப்புறம் சொன்னேன், இங்கே பாரு, இந்த ஸ்தல புராணம் என்ன தெரியுமா? அவங்கவுங்க நட்சத்திரத்தை அவங்கவுங்க சொல்லணும், அப்போ தான் பலிக்கும். முடிஞ்சு போச்சு சார். ஒரு நிமிஷம் சார், யார்கிட்ட பேசினாலும் ஒரு பதில் சொல்லுவதற்கு முன்னால் ஒரு வினாடி தயவு செய்து யோசிங்க. ஒரு பதில் மேலதிகாரி ஒரு பதில் கிறுக்குத்தனமாக வாய்க்கு வந்து பேசக்கூடாது. ஏன்னா அது வந்து ரெக்கார்ட் ஆகிடும். சில பேர் ஃபோனில் டென்ஷனில் பேச தெரியாமல் பேசுவாங்க, கோபத்தில் பேசுவாங்க. கோபம் வந்து வச்சுது பேசாத. உன் மூளை எப்பொழுது உன்னுடன் சேர்ந்து பேசுகிறதோ அப்பொழுது பேசு. உன் மூளையை விலக்கிட்டு பேசும்போது பேசாத. குடும்பத்தில் சண்டைகள் அதிகமாக வருது, அதனால தான் வாய்க்கு வந்தது பேசுறது. பேசிட்டு ஒரு 5 நிமிஷத்தில் நம்மளுக்கே ஏண்டாப்பா இவ்வளோ பேசுகிறோம், நிறைய பேசிட்டோம், நம்மளே கேட்குறோம், நிறைய திட்டணும். அப்போ தான் அவங்க ஏறுவாங்க பார்த்துக்கிறீங்களா? ஐயோ, அது யாருக்கும் வரக்கூடாது. அந்த மாதிரி அந்த நாளே பாழாயிடும் சார். தயவு செய்து அந்த பேசும்போது யோசிங்க. ஆஃபீஸர் கூப்பிட்டா கூட நான்லாம் அப்படி என் ஆஃபீஸரு எனக்கு தெரியும், அவரை நம்மக்கிட்டே கேட்பார், இந்த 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 ஆஃபீஸில் என்ன மாதிரி யோக்கியம் உண்டாயா அப்படின்னு நம்மக்கிட்ட. என்னங்க சொல்லுவீங்க? இல்லைன்னு சொல்லணும் நியாயமாக. ஆனால் ஆஃபீஸர் என்ன சொல்லுவீங்க? நான் சொல்லுவேன், <laughs> உங்களை தெரியாதா சார்? போ சார், அதாவது எல்லாம் தெரியும் போ, யோசிச்சு பேசு சார். அதே மாதிரி அதிகாரி ஃபோன் பண்ணி are you busy now அப்படின்னா தயவு செஞ்சு முதல்ல எஸ்ன்னு சொல்லிடுங்க, அதுக்கப்புறம் யோசிச்சுக்கலாம். நம்ம நிறைய பேர் நாகரிக முறையில் இன்னொன்று it's okay சொல்லுங்கள் சார். ஓ, அதுவும் அடுத்த கிரேட் இல்லை சார், ரொம்ப பெரிய கிரேட்லேருந்து ஃபோன் வந்து நானும் மாட்டி அவஸ்தைப்பட்டிருக்கேன். என் சிஇஓ ஒரு நாள் லைனில் வந்தார். மோகனசுந்தரம், are you பிஸினா? நான் சிஇஓவே லைனில் வந்துட்டாருன்னு குஷியாகி, no sir, no sir, yeah tell me sir, come to my room என்ன போனேன். வச்சான் ஆப்பு. நம்ம கார்ப்பரேட்டு ஆஃபீஸில் டெல்லியிலேருந்து ஒரு 10 ஃபேமிலி வராங்க, எல்லாம் நம்ம போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸு. அவங்க ராமேஸ்வரம் போகணுமா, ஆஃபீஸில் விசாரிச்சிருக்கேன். நம்மளுக்கு பிடிக்காதவன் நிறைய பேர் போனால் அவன் சொல்லிக்கிறான், கோயில் குளம்னா மோகனசுந்தரம் தான். ஏதோ நான் வந்து நாயன்மார்கள் ஒரு மாதிரியும் ஊர் ஊராக போய் பதிகம் பண்ணவனாட்டம் எல்லா கோயிலும் இவருக்கு தான் தெரியும், நமக்கு ஒன்றும் தெரியாது. நம்ம பேசுறதுக்கு போகிறது தான், எல்லா ஸ்டேஷனும் தெரியும்னு என்னை மாட்டி விட்டானுங்க. அன்றைக்கு ரொம்ப அவஸ்தை சார். ஒன்றும் இல்லை சார், பிஸி இல்லைன்னு சொன்ன ஒரு வார்த்தை 20 பேரை என் தலையில் கட்டிட்டான். 20 பேருக்கும் இங்கிலீஷ் வராது. அவங்களுக்கு எவ்வளோ இங்கிலீஷ் பேசுவாங்களோ அதை விட கம்மியாக நான் ஹிந்தி பேசுவேன். எனக்கு ஹிந்தி வராது. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் பைட்டியே உட்டோ மாலும் நெய். அவனுங்களுக்கு தமிழே வராது. பிள்ளையார்பட்டிக்கு கூட்டியும் போய், ராமேஸ்வரத்துக்கு கூட்டியும் போய், அவங்கள கெஸ்ட் ஹவுஸில் தங்க வச்சு ஒவ்வொருத்தனுக்கும் அதாவது காது வலிக்கும், வாய் வலிக்கும், என்ன பேசுகிறோம் அவனுக்கு புரியாது, சைகை அபிநயம் எல்லாம். காலையில் கடை போய் குளிக்கணும்னு சொல்லியிருக்கேன், எல்லாம் இழுத்து போத்துன்னு தூங்குறான். ஒரு ஒரு கதுவாக தட்டி, ஓஷன் மந்திர்கிலியே ஓஷன் ஸ்டானா எல்லாம். அவங்களுக்கு கொஞ்சம் இருக்கணும்ல சார். கடலில் குளிக்க போகிறவன் எப்படி சார் வருவான்? ஏதோ இன்டர்வியூக்கு போகிற மாதிரி வரானுங்க. வாட்சு, மோதிரம், அவங்க எல்லாம் வாங்கி, ஷூ வாங்கி, செருப்பு வாங்கி, சாக்ஸை வாங்கி, எல்லாத்தையும் வச்சு போய் குளிங்கடா, போய் ஒரு முக்கு முக்கிட்டு வாங்கடான்னு. அதில் இன்னொரு விசேஷம்னா, ஒருத்தன் கண்ணாடியோடு போயிட்டான். முங்கியதுனா கண்ணாடி போயிடுச்சு. அவன் என்ன பார்த்து கிளாஸ் போ போக்கூடா, அது இந்நேரம் யாழ்ப்பாணம் போயிருக்கும் வா நீ. அப்புறம் ஒரு ஐயரை கூப்பிட்டு இதெல்லாம் பண்ணணும், சங்கல்பம் பண்ணணும்னா ஒரு ஐயரை கூப்பிட்டு இவனுக்கு 10 பேரையும் உட்கார வச்சான். அவர் திருப்பி சொல்லணுன்றாரு, அதுவே சொல்ல தெரியல இவனுங்களுக்கு. நான் சொன்னேன், நான் சொல்கிறேன் அதே மாதிரி சொல்லுங்கன்னு. 2 வார்த்தை சொன்னேன் சார். மீதி 4 பேர் யாரோ பிரயாணிங்க, 4 பேர் வந்து சார் எங்களுக்கு சேர்த்து செய்யுங்கன்றான். நான் தான் சங்கல்பம் செய்கிற மாதிரி. ரொம்ப கொடுமை சார். அதில் அங்கே உங்களுக்கு தெரியாது, ராமேஸ்வரத்தில் நிறைய புண்ணிய தீர்த்தம்னு கிணறு இருக்கும். அது எந்த காலத்து கிணறோ, ஆன்மீகம் உண்டு வேணும் தான். அதில் சும்மா இப்படி வந்து அப்படியே பண்ணோம், இல்லை தள்ள. ஒரு ஆள் வந்தவன் இல்லை, டம்ளர் டம்ளராக ஒவ்வொரு கிணத்துல இருக்கிற தண்ணியை குடித்தான். அதனோட எஃபெக்ட் 2 ஹவர்ஸில் தெரிஞ்சுது.
லூஸ் மோஷனு. அவனை அங்கே இருக்கிற நர்சிங் ஹோமில் சேர்த்து 2 ஐவியை ஏற்றி, ஐயோ தலைவலிங்க. அந்த போகும்போது ஒரு வார்த்தை சொன்னாங்க, சுக்ரியான்னு. ஓகே அப்படின்னு அமிச்சிட்டேன். அமிச்சிட்ட பிறகு என் சிஇ கூப்பிட்டார், super, they are very happy, இனிமேல் யாராவது வந்த ஊருனா நீ தான், முடிஞ்சுது. அதெல்லாம் பரவாயில்லைங்க. இது போயிட்டு வர்றதுக்கு 3 நாளுங்க ஆன் டியூட்டி. வீட்டுக்கு வந்தேன். என் ஒய்ஃபு கேட்டாங்க, நம்ம கூட ராமேஸ்வரம் போனோங்க. நான் சொன்னேன், எது ஒன்றா பேசு, அந்த வார்த்தை பேசாது. எனக்கு இந்த ராமேஸ்வரம்ல கெட்ட வார்த்தை மாதிரி காதில் நோ பண்ணு. அதுக்கு என் ஒய்ஃப் சொல்கிறா, ஊரில் இருக்கிற யார் யார் ஒய்ஃபையோ இட்டுன்னு போகிறீங்க, என்ன இட்டு போகணும். நான் செஞ்ச ஒரே தப்புன்னா, பிஸியா? No sir.